பல ஆச்சரியங்களையும் பல மர்மங்களையும் தனக்குள்ள அடக்கியிருக்கிற மலை தாங்க சதுரகிரி மலை. இந்த மலைக்கு வர ஒவ்வொருத்தருக்குமே கண்டிப்பாக ஒரு மறக்க முடியாத அனுபவத்தை இந்த மலை கொடுக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க. இன்னைக்கும் இந்த மலையில பல அதிசயங்கள் நடந்துட்டு இருக்குன்னு நம்பப்படுதுங்க. பதினெட்டு சித்தர்களும் இங்கே தவம் செஞ்சிருக்காங்க. இன்னமும் கூட இந்த மலையில சித்தர்கள் வாழ்றாங்கன்னு நம்பப்படுதுங்க. எல்லா சிவபக்தர்களுடைய கனவுமே வாழ்க்கையில ஒரு முறையாவது சதுரகிரி மலை ஏறி சந்தன மகாலிங்கத்தையும் சுந்தர மகாலிங்கத்தையும் தரிசனம் செய்யணுங்கிறது தாங்க. சதுரகிரி மலை ஏறி சிவபெருமானை தரிசனம் பண்றதுக்கு பல பாதைகளை கடந்து போகணுங்க. ஓடைகள்லாம் கடந்து போகணும். சில நேரங்களில் தண்ணி அதிகமாக வந்துச்சுன்னா மலை ஏறுறதுக்கு அனுமதியே கொடுக்க மாட்டாங்க. இந்த காணொலியில நம்ம சதுரகிரி மலைக்கு எப்படி போகணும், பஸ் ரூட் எப்படி, சதுரகிரி மலைக்கு பின்னாடி இருக்கக்கூடிய புராண கதை என்ன, சதுரகிரி மலையில என்னென்ன தெய்வங்கள் இருக்காங்க, என்னென்ன நாட்கள்ல இந்த மலை ஏறுறதுக்கு அலௌடு, மலை ஏறுறதுக்கு என்னென்ன எடுத்துட்டு போகணும், மலை மேல என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் இருக்கு, இந்த மலைக்கு யார் யார் போகலாம் அப்படிங்கிற எல்லா தகவலையும் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போறோங்க. நீங்கள் சதுரகிரிக்கு போகலான்னு பிளான் பண்ணியிருந்தீங்கன்னா இந்த பதிவு உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். என்னால் சதுரகிரி மலைலாம் ஏற முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சதுரகிரி மலை ஏறின அனுபவத்தை என்னால் கொடுக்க முடியும்னு நினைக்கிறேங்க. மேலும் இந்த மலையை பற்றி முழு தகவலும் தெரிஞ்சுக்க இந்த பதிவை ஃபுல்லாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ்நாட்டில் இருக்கிற பல ஆலயங்களை பற்றி தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம சதுரகிரி மலை ஏறி சுந்தர மகாலிங்கத்தையும் சந்தன மகாலிங்கத்தையும் தரிசனம் செய்ய போறோங்க. சதுரகிரி மலை மொத்தம் அறுபத்தி நான்காயிரம் ஏக்கர் பரப்பளவில் மதுரை, தேனி, விருதுநகர் மூன்று மாவட்டத்தில் இருக்குங்க. கோயில் மதுரை மாவட்டத்தில் இருக்குங்க. மலை ஏறி கோயிலுக்கு போகிறதுக்கு முக்கியமாக மூன்று பாதைகள் இருக்குது. ரொம்பவும் கடினமான பாதை தேனி மாவட்டத்தில் வருச நாட்டு பாதைன்னு சொல்லுவாங்கங்க. அந்த பாதையில் போகிறதுக்கு ஆடி அமாவாசை அப்போ மட்டும்தாங்க அனுமதி. ரெண்டாவதா மதுரை சாப்டூர் பாதை. இப்போ நம்ம போக போகிறது மூணாவதாக இருக்கிற விருதுநகர் மாவட்டம் தானிப்பாறை அப்படிங்கிற அடிவாரத்தில் ஆரம்பித்து கோயிலுக்கு போக போகிறோங்க. நீங்கள் முதல் முதல்ல மலை ஏற போனீங்கன்னா இந்த பாதை தான் சுலபம். நீங்கள் பெரியவங்க, பெண்கள், குழந்தைங்களை கூட்டிகிட்டு வந்தீங்கன்னா விருதுநகர் மாவட்டத்தில் இருக்கிற தானிப்பாறை பாதை வழியாக கூட்டிகிட்டு வாங்க. இந்த பாதை தான் மற்ற பாதையை கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் சுலபமாகவும் இருக்கும். மணி இப்போ சரியாக ஒன்பதுங்க. நாங்கள் மலை அடிவாரத்துக்கு வந்துட்டோம். மலை அடிவாரத்திலேயே உங்களுடைய வாகனங்கள் நிறுத்துறதுக்கு இடம் கொடுத்துருக்காங்கங்க. இங்கே நிறுத்திக்கலாம் நம்ம. மலை அடிவாரத்திலேயே நிறையா இடத்துல அன்னதானம் போடுவாங்கங்க. அதனால் நீங்கள் காலையில் இங்கேயே சாப்பிட்டுக்கலாம் வந்தவனும்.
மலை ஏறுறதுக்கு எப்பயுமே அமாவாசைக்கு முன்னாடி இருக்கிற பிரதோஷத்தில் ஆரம்பித்து அமாவாசைக்கு அடுத்த நாளும், பௌர்ணமிக்கு முன்னாடி இருக்கிற பிரதோஷத்தில் ஆரம்பித்து பௌர்ணமிக்கு அடுத்த நாளும் மட்டும்தாங்க அலௌடு. மொத்தம் மாதத்தில் எட்டு நாட்கள் மட்டும் அலௌடுங்க. அந்த எட்டு நாட்கள்லையுமே மழை அதிகமாக வந்திருந்தா மலை ஏற அனுமதி கொடுக்க மாட்டாங்க. நீங்கள் வர்றதுக்கு முன்னாடி நியூஸில் பார்த்துட்டு வாங்க. மலை ஏற அனுமதிங்கிறப்போ எப்பயுமே செய்தியில் தகவல் தெரிவிப்பாங்க. நீங்கள் பஸ்ஸில் வர மாதிரி இருந்தால் உங்களுக்கு ஸ்ரீவில்லிபுத்தூர் பக்கம்னா ஸ்ரீவில்லிபுத்தூர் வந்துருங்க, அங்கேருந்து சிறப்பு பேருந்து இருக்குது. இல்லை மதுரை பக்கம்னா மதுரை வந்துருங்க. மதுரையிலேருந்து ராஜாபாளையம் போகிற பஸ் ஏறி கிருஷ்ண கோயில் அப்படிங்கிற ஸ்டாப்பில் இறங்குங்க. அந்த ஸ்டாப்லேருந்து ஸ்ரீவில்லிபுத்தூர்லேருந்து கிளம்புன சிறப்பு பேருந்து வரும். அதில் ஏறி நீங்கள் தானிப்பாறை அடிவாரத்துக்கு வந்துடலாம். மலை ஏற அனுமதிக்கப்பட்ட நான்கு நாட்களில் முதல் மூணு நாட்களில் காலையில் ஏழு மணிலேருந்து பன்னெண்டு மணி வரைக்கும் தாங்க மலை ஏற அலௌடு. கடைசி நாட்களில் ஏழு மணிலேருந்து பத்து மணி வரைக்கும் தாங்க அலௌடு. நீங்கள் சீக்கிரம் வந்துருங்க. மணி இப்போது ஒம்போதரைங்க. நாங்கள் இப்போ மலை ஏற ஆரம்பிக்க போகிறோம். நீங்கள் பத்து மணிக்கு முன்னாடியே மலை ஏற ஆரம்பிச்சிருங்க. அப்போ தான் மலை ஏறிட்டு திரும்ப சாயங்காலம் கீழே இறங்க கரெக்டாக இருக்குங்க. வனத்துறை உங்களை உள்ளே அனுமதிக்கிறதுக்கு முன்னாடி உங்கள் பைகள் எல்லாத்தையுமே செக் பண்ணிட்டு தாங்க உள்ளே அனுப்புவாங்க. எளிதில் தீப்பிடிக்கக்கூடிய பொருட்கள் எதுவுமே மலை மேலே எடுத்துகிட்டு போகிறதுக்கு அனுமதி இல்லை. நம்ம மலையேற ஆரம்பித்து கொஞ்ச தூரத்திலேயே பக்கத்தில் விநாயகர் கோயில் இருக்குங்க. அந்த விநாயகரை வழிபாடு செஞ்சுட்டு அவருக்கு பக்கத்திலேயே இருக்கிற தங்க காளியம்மனையும் வழிபாடு செஞ்சுட்டு முன்னாடி இருக்கிற யோக பைரவரையும் வழிபாடு செஞ்சுட்டு நம்ம மலையேற ஆரம்பிப்போம் வாங்க. சதுரகிரி மலையை பொறுத்த வரைக்கும் மலை முழுவதுமே தண்ணி வந்துக்கிட்டே இருக்குங்க. நீங்கள் எங்கே வேணாலும் குளிச்சுக்கலாம். நீச்சல் தெரியாதவங்க கொஞ்சம் கவனமாக ஆழம் இல்லாத இடமா பார்த்து குளிங்க. மலை ஏறுறதுக்கு உங்களுக்கு கம்பு ஒன்று தேவைப்பட்டுச்சுன்னா மலை அடிவாரத்தில் விற்பாங்கங்க. வேணுங்கிறவங்க வாங்கிக்கோங்க. நீங்கள் பெரியவங்களை கூப்பிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு வாங்கி கொடுங்க. விநாயகர் கோயிலை தாண்டி கொஞ்சம் தூரம் போனாலே வனப்பேச்சி அம்மன் கருப்புசாமி கோயில் இருக்குங்க. இவங்க தான் மலை ஏற பக்தர்களுக்கு பாதுகாப்பாக இருப்பாங்கன்னு நம்பப்படுதுங்க. கருப்புசாமி கோவிலை தாண்டி கொஞ்சம் தூரம் போனால் சிவபெருமான் அடுத்தடுத்து இரண்டு லிங்கங்களாக இருக்காருங்க. நம்ம மலை ஏற ஆரம்பித்து ஒரு அரை மணி நேரம் ஆச்சுங்க. இப்போ நம்ம மாங்கனி ஓடைக்கு வரப்போகிறோம். வெள்ளம் அதிகமாக வரும் பொழுது இந்த இடத்துல தண்ணி ரொம்ப அதிகமாக ஓடும். அதனால் மலை ஏறுறதுக்கு அனுமதி கொடுக்க மாட்டாங்க. பை சான்ஸ் நீங்கள் போயிட்டு திரும்ப வரும்போது வெள்ளம் வந்துருச்சுன்னா சேஃப்டியாக வரதுக்காக இந்த ரெண்டு இடத்துலையும் கயிறு கட்டியிருக்காங்க. அதில் நம்ம பிடிச்சிட்டு வந்துடலாம். மலை மேலே நாற்பத்தஞ்சு நிமிஷம் மழை பெஞ்சாலே சரியான வெள்ளம் வந்துருங்க. அப்போது மாங்கனி ஓடையை தாண்டறது ரொம்ப கஷ்டங்க. அதுக்காக தான் எப்பயுமே இந்த கயிறு இங்கே கட்டிகிட்டே இருப்பாங்கங்க, பக்தர்கள் பாதுகாப்புக்காகவும். தண்ணி முட்டியளவு இருந்தால் கூட ஒரு சில நேரங்களில் ரொம்ப வேகமாக வருங்க. அதை பிடிச்சிக்கிட்டே நம்ம போனால் தான் ஈஸியாக கிராஸ் பண்ண முடியுங்க.
மாங்கனி ஓடைய தாண்டி கொஞ்ச தூரத்திலேயே வழுக்குப்பாறை வந்துருங்க. வழுக்குப்பாறைங்கிறது பாறையில் படிக்கட்டுகள் மாதிரி செதுக்கியிருப்பாங்க. அதில் ஏறி நம்ம நடந்து போகணும். வழுக்குப்பாறை நீங்கள் ஏறும் பொழுது தயவு செஞ்சு ஸ்லிப்பர் போட்டுட்டு மலை ஏறுனீங்கன்னா ஸ்லிப்பரை கழட்டிட்டு வெறுங்காலில் ஏறுங்க. இல்லைன்னா பெல்ட் செருப்பு போட்டு ஏறுங்க. கண்டிப்பாக ஸ்லிப்பர் இங்கே வழுக்குப்பாறையில் ஏறும் பொழுது வழுக்கி விட வாய்ப்புகள் அதிகம். மலையில் தண்ணிக்கு பஞ்சமே இல்லைங்க. மலை ஃபுல்லாக தண்ணி இருக்குங்க. அதனால் உங்களுக்கு குடிக்கிறதுக்கும் குளிக்கிறதுக்கும் இங்கே தண்ணி பஞ்சமே இல்லைங்க. வழுக்குப்பாறையை தாண்டி கொஞ்ச தூரத்திலேயே மலட்டாறு வந்துருங்க. நம்ம ஆற்றுல இறங்கி நடந்து போகணும். தொடர்ந்து நம்ம நடந்து போயிட்டே இருந்தோம்னா சங்கிலிப்பாறை அத்தி ஊத்து வந்துருங்க. இதுவும் கயிறு கட்டியிருப்பாங்க. கயித்தை பிடிச்சி நம்ம இறங்கி இங்கேருந்து அந்த சைடு போகணுங்க. இப்போதாங்க புரியுது மலை மேலே கொஞ்சம் மழை பெஞ்சாலே சதுரகிரிக்கு பக்தர்கள் ஏற ஏன் அனுமதி இல்லைன்னு. இப்போ கொஞ்சம் மழை கம்மியாக இருக்கிறதுனால இந்த இடத்துல தண்ணி கம்மியாக வருதுங்க. மழை அதிகமாக வந்தால் இந்த இடத்துல தண்ணி ரொம்ப ரொம்ப அதிகமாக வரும். பல பக்தர்கள் பல ஆண்டுகளுக்கு முன்னாடி மலை ஏறிட்டு திரும்ப கீழே இறங்குறதுக்குள்ள தண்ணி அதிகமாக வந்து இந்த இடத்துக்கு முன்னாடி லாக் ஆயிருக்காங்கங்க. திரும்ப வனத்துறையும் தீயணைப்புத்துறையும் வந்து தான் அவங்கள கூட்டிகிட்டு போயிருக்கு கீழே. சதுரகிரி மலை ஏறுறதுக்கு இவ்வளோ கஷ்டமாக இருந்தாலும் இவ்வளோ சிரமமாக இருந்தாலும் இங்கே பெண்கள் வயதானவர்கள்லாம் வந்து சிவபெருமானை தரிசனம் செய்கிறாங்கங்க. அத்தி ஊத்த தாண்டின உடனேயே மலை கொஞ்சம் செங்குத்தாக ஏற ஆரம்பிக்குங்க. இதுக்கு மேலே முழுக்க முழுக்க கல் மண் பாதை தாங்க. வெறுங்காலில் அவ்வளவா ஏறி பழக்கம் இல்லாதவங்க இதற்கு மேலே செருப்போ இல்லை ஷூவோ போட்டுக்கிறது நல்லதுங்க. தயவு செஞ்சு ஸ்லிப்பர் யாரும் போட வேணாம், பெல்ட்டு செருப்பு போடுறது நல்லது. அத்தி ஊத்த நீங்கள் தாண்டின உடனே ஒவ்வொரு இயற்கை காட்சியும் பார்க்கறதுக்கு அவ்வளோ அற்புதமாக இருக்குங்க. கல்லுப்பாதையில் நீங்கள் நடக்கும் பொழுது கூர்மையான கற்கள் உங்கள் காலில் குத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. நீங்கள் வெறுங்காலில் நடந்து உங்களுக்கு பழக்கம் இருந்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் புதுசாக நீங்கள் நடந்தீங்கன்னா இந்த பாதை மட்டும் உங்களுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கும் வெறுங்காலில் நடக்கிறதுக்கு. நம்ம மலை உச்சியில் ஏறி கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடியே காரம் பசுத்தடத்தை பார்க்க போகிறோம். கோரக்க சித்தர் தவம் செய்த குகையை பார்க்க போகிறோம். சிவபெருமான் விஷ்ணு இருவருமே இரட்டை லிங்கங்களாக இருக்காங்க. அதற்கு பின்னாடி இருக்கிற புராண கதையை நான் உங்களுக்கு சொல்கிறேன். நாவல் ஊற்றை பார்க்க போகிறோம். சக்கரை நோய் உள்ளவர்கள் அந்த ஊற்றுல இருந்து தண்ணியை குடிச்சா சக்கரை நோய் குணமாகும்னு நம்பப்படுதுங்க. மலை மேலே பல்லவாடி கருப்புசாமி கோயில் இருக்குங்க. அந்த கருப்புசாமி கோயில் மிகவும் சிறப்பு வாய்ந்தது, சக்தி வாய்ந்ததும் கூட. அந்த மரத்தில் ஒரு சில அதிசயங்கள் இருக்குங்க. அந்த அதிசயங்களை நான் உங்களுக்கு சொல்கிறேன். சதுரகிரி மலை எந்த அளவுக்கு ஆன்மீகத்தன்மை கொண்டிருக்கோ அதே போல அழகும் கொண்டிருக்குங்க. மலை ஃபுல்லாக தண்ணி, மூலிகை வாசம், மூலிகை காற்றுன்னு நம்ம உடலுக்கும் மனசுக்கும் புத்துணர்ச்சி தருதுங்க. நீங்கள் சதுரகிரிக்கு வந்தீங்கன்னா கண்டிப்பாக இங்கே இருக்கிற தண்ணியில் தயவு செஞ்சு குளிங்க. அந்த தண்ணி நம்ம உடம்பு அவ்வளோ சுத்தப்படுத்துது, நம்ம மனசையும் சேர்த்து சுத்தப்படுத்துதுன்னு சொல்லலாங்க.
இப்போ நம்ம காரம் பசுத்தடம் கிட்ட வந்துட்டோங்க. காரம் பசுங்கிறது அந்த காலத்தில் சிவபெருமான் ஒரு துறவியாக வந்து இந்த பசுவினுடைய பாலை குடிச்சாருன்னு நம்பப்படுதுங்க. அந்த பசுவினுடைய கால் தடம் ஒரு பாறையில் இருக்கும். பக்தர்கள் இந்த இடத்துல அந்த கால் தடத்தை மஞ்சள் பூன்னு போட்டு வணங்கிட்டு போவாங்கங்க. சிவபெருமான் ஏன் இங்கே துறவியாக வந்து இந்த மாட்டினுடைய பாலை குடிச்சாரு அப்படிங்கிற புராண கதையை நம்ம மலை ஏற ஏற பார்ப்போம் வாங்க. காரம் பசுத்தடத்துக்கு பிறகு கொஞ்ச தூரம், அதாவது ஒரு அரை மணி நேரம் நடந்து போயிட்டே இருந்தோம்னா இடதுபுறம் கோரக்க சித்தர் தவம் செஞ்ச குகை வருங்க. அதற்கு நம்ம கீழே கொஞ்ச தூரம் இறங்கி போகணும். யாருமே அங்கே போகாமல் இருக்காதீங்க, அதை மிஸ் பண்ணக்கூடாத இடம் சதுரகிரியில். உங்களுடைய இடதுபுறம் இந்த கம்பியை நீங்கள் லேண்ட்மார்க்காக வச்சுக்கோங்க. இங்கே வந்தீங்கன்னா கீழே ஒரு பாத் மாதிரி போவோம். அந்த பாதையில் இறங்கி கொஞ்ச தூரம் நடந்து போனாலே கோரக்க சித்தர் தவம் செஞ்ச குகையை பார்க்கலாங்க. நான் கடந்த முறை ஒரு முறை சதுரகிரி வரும் பொழுது கோரக்க சித்தர் குகை எங்கே இருக்குன்னு தெரியாமல் இந்த வழியை தாண்டி போயிட்டேன். அப்போது கூட்டம் கம்மியாக இருந்ததுனால யார்கிட்டையும் கேட்கவும் முடியல. நான் கேட்ட யாருமே சரியான வழியும் சொல்லலை. இப்போது கொஞ்சம் கூட்டம் அதிகமாக இருக்குது. அதனால் கோரக்கர் சித்தர் குகையை நம்ம மிஸ் பண்ணக்கூடாதுன்னு கேட்டு கரெக்டாக இந்த இடத்துக்கு வந்துட்டேங்க. தண்ணி ரொம்ப அதிகமாக இருக்கும் பொழுது பெரியவங்களை இங்கே கூட்டிகிட்டு வராதிங்க, அது கொஞ்சம் கடினம். கொஞ்சம் கீழே இறங்கி போகணும், லைட்டாக வலிக்குடுது. அதனால் ரொம்ப ரொம்ப கவனமாக வாங்க இந்த இடத்துல. இந்த குகையில் ஒரு சிவலிங்கம் இருக்குங்க. அந்த சிவலிங்கத்தை கோரக்கர் தவம் செஞ்சாருன்னு நம்பப்படுதுங்க. இங்கே வந்து சிவபெருமானை வணங்கிட்டு கோரக்கருடைய ஆசீர்வாதத்தையும் நம்ம பெறலாம் வாங்க. இங்கே நீரோடைக்கு பின்னாடி ஒரு குகை இருக்குங்க. அங்கே ஒரு லிங்கம் இருக்குன்னும் அந்த லிங்கத்தை கோரக்கர் வழிபாடு செஞ்சிருக்காருன்னு நம்பப்படுதுங்க. அந்த லிங்கத்துக்கிட்ட தண்ணி அதிகமாக இருந்தால் நம்மளால் போக முடியாது. தயவு செஞ்சு நீச்சல் தெரியாத யாருமே அங்கே போகாதீங்க. எனக்கும் நீச்சல் தெரியாது, அதனால் நான் அங்கே போகலை. தூரத்துலேருந்து மட்டும் வழிபாடு செஞ்சுட்டு வந்துட்டேங்க. மழை காலத்தில் அந்த இடத்துக்கு போகிறதே கொஞ்சம் கஷ்டம்தாங்க. ரெண்டு சைடும் நல்லா ஈரமாக இருந்து நல்லா வழுக்கி விட்டுச்சு அந்த பாதைக்கு. நான் போயிட்டு தூரத்தில் இருந்து அந்த குகையை மட்டும் பார்த்துட்டு வழிபாடு செஞ்சுட்டு வந்துட்டேங்க. இப்போ நம்ம அங்கே தான் போயிட்டுருக்கோம், வாங்க போகலாம். இந்த சின்ன அருவிக்கு பின்னாடி இருக்கிற குகையில் சிவபெருமான் இருக்காருங்க. எவ்வளோ தண்ணி வந்தாலும் அந்த அருவி குகைக்குள்ளே தண்ணி போகவே போகாதுன்னு சொல்கிறாங்கங்க. அந்த இடத்துக்கிட்ட போகிறது ரொம்பவும் டேஞ்சருங்க. நீச்சல் தெரியாதவங்க தயவு செஞ்சு யாரும் போக வேணாம். நீங்கள் வெயில் காலத்தில் வந்தீங்கன்னா தண்ணியின் அளவு கம்மியாக இருக்கும், அப்போ மட்டும் போக முயற்சி செய்யுங்க.
கோரக்க சித்தர் குகையை தாண்டி இருபது நிமிஷம் நம்ம நடந்துக்கிட்டே இருந்தோம்னா இரட்டை லிங்கம் வந்துருங்க. அந்த இரட்டை லிங்கம் இருக்கிறதுக்கு ஒரு தனி புராண கதையே இருக்குது. அதை நம்ம இப்போ பார்ப்போம் வாங்க. ஆனந்த சுந்தரமும் அவருடைய மனைவி ஆண்டாள் இருவருமே ரொம்ப சந்தோஷமாக வாழ்ந்துட்டு இருந்தாங்கங்க. ஆனந்த சுந்தரம் தீவிரமான சிவன் பக்தர், அவங்க மனைவி ஆண்டாள் விஷ்ணு பக்தை. அவர்கள் இருவருக்குள்ளேயுமே ஒரு கடுமையான சண்டை வந்துச்சுங்க. யாரு உண்மையான கடவுள்னு, சிவபெருமானா இல்லை மகாவிஷ்ணுவான்னு இருவருமே பல ரிஷிகளையும் பல முனிவர்களையும் கேட்குறாங்க. அவங்க நீங்கள் இருவரும் சதுரகிரிக்கு போய் தவம் செய்யுங்க, உண்மையான கடவுள் உங்களுக்கு காட்சி கொடுப்பாருன்னு. அவர்கள் இருவரும் அதே போல சதுரகிரிக்கு வந்து தவம் செய்கிறாங்க. ஆனந்த சுந்தரம் சிவபெருமானை நோக்கி தவம் செய்கிறாரு, ஆண்டாள் மகாவிஷ்ணுவை நோக்கி தவம் செய்கிறாங்க. முதல்ல சிவபெருமான் வராருங்க. வந்து ஆனந்த சுந்தரம்கிட்ட காட்சி கொடுக்குறாரு, உனக்கு என்ன வரம் வேண்டும்னு. அதற்கு ஆனந்த சுந்தரம் சிவ தரிசனமே எனக்கு போதும், வேற எந்த வரமும் வேணான்னு சொல்றாரு. சிவபெருமான் அவருடைய மனைவி ஆண்டாள் கிட்ட போய் உன வரம் கேட்குறாரு. ஆண்டாலும் நான் உங்களை நினைக்கல, விஷ்ணுவை தான் நினைச்சேன், அவர் வரணும்னாரு. சிவபெருமானும் உடனே விஷ்ணுவா மாறி காட்சி கொடுக்குறாருங்க. உலக மக்களுக்கு ஹரியும் சிவனும் ஒன்று அப்படிங்கிறத உணர்த்ததான் சிவபெருமான் இங்க இரட்டை லிங்கமா இருக்காருங்க. ஒரு லிங்கம் சிவபெருமானையும் இன்னொரு லிங்கம் மகாவிஷ்ணுவையும் குறிக்குதுங்க. இந்த லிங்கத்தை சங்கர நாராயணன் அப்படின்னு சொல்லுவாங்கங்க. சிவபெருமான் தானாகவே தோன்றி காட்சி கொடுத்ததுனால இந்த லிங்கம் சுயம்பு லிங்கமா இருக்குங்க. ராமதேவ சித்தர் இங்க லிங்கத்தை முன்னாடி உட்காந்து தவம் செஞ்சிருக்கிறதா நம்பப்படுதுங்க. இப்ப நம்ம இரட்டை லிங்கம் கோயிலுக்கு வந்துட்டோங்க. இரட்டை லிங்கத்துல இருக்கிற சங்கர நாராயணனை வழிபாடு செஞ்சுட்டு நம்ம நடந்துகிட்டே இருந்தோம்னா நாவல் ஊற்று வருங்க. இந்த நாவல் ஊற்றுல இருக்கிற தண்ணி ரொம்பவும் சக்தி வாய்ந்ததுங்க. சர்க்கரை நோய் உள்ளவங்க இந்த தண்ணியை குடிச்சா நோய் குணமாகும்னு நம்பப்படுதுங்க. மழை காலமானாலும் சரி வெயில் காலமானாலும் சரி இந்த நாவல் ஊற்றுல எப்பயுமே தண்ணி இருந்துகிட்டே இருக்குன்னு சொல்றாங்கங்க. பொதுவாகவே நாவல் பழம் அதிகம் சாப்பிட்டாலே சர்க்கரை நோய் வராதுன்னு சொல்லுவாங்கங்க. இந்த தண்ணி நாவல் மரத்தினுடைய வேர்லேருந்து வருதுன்னு நம்பப்படுதுங்க. இந்த தண்ணி இப்போ கொஞ்சம் பார்க்கறதுக்கு க்ளீன் இல்லாமல் தான் இருக்குது. ஆனால் இந்த தண்ணியை பல பேர் குடிக்கிறாங்க, வீட்டுக்கு எடுத்துட்டும் போகிறாங்க சர்க்கரை நோய் இருக்கிறவங்களுக்கு கொடுக்கறதுக்கு. பொதுவாக சதுரகிரிக்கு வரக்கூடிய பக்தர்கள் எண்ணிக்கை அதிகம்தாங்க. அதுவும் சனி ஞாயிறு மற்றும் விடுமுறை நாட்களில் அமாவாசையோ பௌர்ணமியோ வந்துச்சுன்னா அப்போ இங்கே வரக்கூடிய பக்தர்கள் கூட்டம் கொஞ்சம் அதிகமாகவே இருக்குங்க. நாவல் ஊற்றுக்கு பிறகு ஒரு இருபது நிமிஷம் நடைப்பயணத்திலேயே நம்ம பச்சரிசி பாறைக்கு போயிடலாங்க. அந்த பாறைக்கு ஏன் பச்சரிசி பாறைன்னு பேர் வச்சாங்கன்னு எனக்கு தெரியல. நான் விசாரித்து பார்த்த வரைக்கும் எந்த தகவலும் கிடைக்கல. உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சிருந்தா கமெண்ட்ல சொல்லுங்க. இப்போ நம்ம நந்தி மரம் வந்துட்டோங்க. இந்த மரம் பார்த்தீங்கன்னா நந்தியிலிருந்து மரம் வர மாதிரி இருக்குங்க. இந்த மரத்தில் பக்தர்கள் மஞ்சள் தடவி பூ வச்சு வேண்டிக்கிட்டு வழிபாடு செய்கிறாங்கங்க.
நம்ம இப்போ வனதுர்க்கை அம்மன் கோயில் கிட்ட வந்துட்டோங்க. இந்த ஒட்டுமொத்த வனத்தையே பாதுகாக்கிறவங்க இந்த வனதுர்க்கை அம்மன் தான். இவங்களை வழிபாடு செஞ்சுட்டு நம்ம மேலே போய் சிவபெருமானை தரிசிப்போம் வாங்க. சதுரகிரி மலையை பொறுத்த வரைக்கும் கீழே கொஞ்ச தூரம் தாங்க தாரை போட்டிருப்பாங்க. அதன் பிறகு கிட்டத்தட்ட எயிட்டி பர்சன்டேஜ் ஆஃப் மலை நம்ம கல்லுலையும் மண்ணையும் இப்படி பாறையிலையும் தாங்க போகிற மாதிரி இருக்கும். இருக்கிறதுலையே மலை ஏறுறதுக்கு இந்த தானிப்பாறை ரூட்டு தாங்க ரொம்ப ஈஸின்னு சொல்கிறாங்க. மற்ற பாதையில் போகிற பாதை இதை விட பயணமாகவும் தூரம் அதிகமாகவும் இருக்குன்னு சொல்கிறாங்கங்க. நீங்கள் முதல் முறை சதுரகிரி வரும்பொழுது கண்டிப்பாக இந்த பாதையிலேயே வாங்க. தேனி பாதை வழியாகவும் மதுரை பாதை வழியாகவும் போகிற வீடியோ உங்களுக்கு வேணும்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக அந்த பாதையில் போய் நான் வீடியோ போடுறதுக்கு முயற்சி செய்கிறேங்க. இப்போ நம்ம மதுரை மாவட்டத்துக்குள்ளே என்ட்ரி ஆக போகிறாங்க. விருதுநகர் மாவட்டம் இதோட முடியுது. கோயில் மதுரை மாவட்டத்தில் இருக்கிற மலைகளில் தாங்க இருக்குது. மலை மேலேயும் குளிக்கிறதுக்கு தண்ணி வருங்க. நீங்கள் மலை ஏறிட்டு சாமி கும்பிட்றதுக்கு முன்னாடியும் மலை மேலே குளிச்சுட்டு சாமி கும்பிடலாம். கீழேயும் நிறைய இடத்துல தண்ணி வருங்க. நீங்கள் எங்கே வேணாலும் குளிக்கலாங்க மலையில். நம்ம இப்போ கருப்புசாமி கோயிலுக்கு வந்துட்டோங்க. இந்த கருப்புசாமி கோயிலில் என்ன அதிசயம்னா, இந்த கோயில் ஒரு பலா மரத்துக்கு கீழே கட்டப்பட்டிருக்குங்க. இங்கே கருப்புசாமி பக்தர்களுக்கு தரிசனம் தராரு. இந்த மரத்தில் பலாப்பழம் எப்பயுமே காய்ச்சிக்கிட்டே இருக்குங்க. அது இந்த மரத்திற்குடைய தனி சிறப்புங்க. ஒரு அதிசயமாகவும் இங்கே பார்க்கப்படுதுங்க. பெரும்பாலும் பலா மரம் எல்லா இடத்துலையும் விளையாது. அப்படியே விளைஞ்சாலும் சீசனுக்கு தாங்க காய்க்கும். ஆனால் இந்த மரத்தில் வருடம் ஃபுல்லாக பலாக்காய் காய்ச்சிக்கிட்டே இருக்குங்க. சதுரகிரி மலை மேலே சிவபெருமானுக்கு பக்தர்கள் தங்களுடைய முடிக்காணிக்கை செலுத்துறாங்கங்க. கருப்புசாமி கோயிலுக்கு பக்கத்திலேயே. இங்கே கருப்புசாமி கோயிலிருந்து சுந்தர மகாலிங்கம் கோயில் ஒரு ஐநூறு மீட்டர் தாங்க. பத்து நிமிஷத்தில் நம்ம போய் இப்போ சுந்தர மகாலிங்கத்தை தரிசனம் பண்ணலாம். மலை மேலே இருக்கிற சுந்தர மகாலிங்கம் யாராலையும் பிரதிஷ்டை செய்யப்பட்டதில்லைங்க. சிவபெருமானே சுயம்புவாக தோன்றி பச்சைமால் அப்படிங்கிற ஒரு பக்தருக்கு காட்சி கொடுத்துருக்காரு. பிறகு சித்தர்கள் வேண்டுகோளுக்கிணங்க இங்கேயே இருந்து பக்தர்களுக்கு அருளை கொடுக்குறாருங்க. மலை உச்சியில சுந்தர மகாலிங்கமும் சந்தன மகாலிங்கமும் எப்படி வந்தாருங்கிறத நம்ம அடுத்த பதிவில் பார்ப்போங்க. இந்த பதிவு ரொம்ப பெருசாக இருக்கிறதுனால இது முழுக்க முழுக்க ஒரு டிராவல் கைடாக சதுரகிரி வரவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும்னு நான் நினைக்கிறேங்க. மலை மேலே சுந்தர மகாலிங்கம் இருக்காரு இல்லைங்க, அந்த சுந்தர மகாலிங்கத்தை அகத்தியர் பூஜை செஞ்சிருக்காருங்க. பதினெட்டு சித்தர்களும் அந்த சுந்தர மகாலிங்கத்தை வணங்கி பூஜை செஞ்சிருக்காங்கங்க. சுந்தர மகாலிங்கம் கோயில் கோயிலினுடைய என்ட்ரன்ஸ்ல சுந்தரமூர்த்தி லிங்கமா சிவபெருமான் இருக்காருங்க. சுந்தரமூர்த்தி லிங்கம் பக்தர்களுக்கு பொருளை வழங்குவாருன்னும் சுந்தர மகாலிங்கம் பக்தர்களுக்கு அருளை வழங்குவாருன்னு நம்பப்படுதுங்க. நம்ம கோயிலுக்கு கிட்ட வந்துட்டோங்க. இந்த இடத்துல இருந்து லெஃப்ட் சைடு போனீங்கன்னா சந்தன மகாலிங்கம் கோயிலும், ரைட் சைடு போனீங்கன்னா சுந்தர மகாலிங்கம் கோயிலும் இருக்குங்க. நம்ம முதல்ல சுந்தர மகாலிங்கத்தை தரிசனம் பண்ணிட்டு பிறகு வந்து சந்தன மகாலிங்கத்தை தரிசனம் பண்ணலாம் வாங்க.
ஒம்போதரை மணிக்கு மலையேற ஆரம்பிச்சு கரெக்டாக ஒன்று இருபதுக்கு நாங்கள் கோயிலுக்கு வந்துட்டோங்க. இப்போ நீங்கள் பார்க்குற இந்த கோயில் தாங்க சுந்தரமூர்த்தி லிங்கம். இந்த கோயிலில் சிவபெருமானை வழிபாடு செஞ்சுட்டு கொஞ்சம் உள்ளே போய் நம்ம இப்போது சுந்தர மகாலிங்கத்தை பார்க்கலாம் வாங்க. சுந்தர மகாலிங்கம் மற்ற சிவலிங்கத்தை போல நேராக இல்லாமல் கொஞ்சம் சாஞ்சிருப்பாருங்க. அதற்கு பின்னாடி இருக்கிற புராண கதையை அடுத்த பதிவில் நம்ம பார்ப்போங்க. நாங்கள் பௌர்ணமிக்கு அடுத்த நாள் ஒரு வெள்ளிக்கிழமை இங்கே கோயிலுக்கு வந்தோங்க. அதனால் கூட்டம் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. பௌர்ணமி அமாவாசை சனி ஞாயிறில் வந்துச்சுன்னா கூட்டம் ரொம்ப அதிகமாக இருக்குங்க. சிவபெருமானை பார்க்கறதுக்கே நம்ம லைனில் நிற்கிற மாதிரி வரும். இன்னைக்கு கூட்டம் கொஞ்சம் கம்மி தாங்க. இப்போ நீங்கள் பார்க்கறது தாங்க சிவபெருமானுடைய சன்னதி. அதில் இருக்கிற லிங்கம் மாதிரி சிவபெருமான் சாஞ்சிருப்பாருங்க. இது வந்து ஆனந்தவள்ளி தாயாரோட சன்னதி. சித்தர்கள் வேண்டுகோளுக்கிணங்க பார்வதி தேவியும் இங்கே தாயாரா ஆனந்தவள்ளியா இருக்காங்கங்க. இப்போ நம்ம சுந்தர மகாலிங்கத்தை தரிசனம் பண்ணிட்டு சந்தன மகாலிங்கம் கோயிலுக்கு போயிட்டு இருக்கோங்க. இங்கேருந்து சந்தன மகாலிங்கம் கோயில் ஒரு ஐநூறு மீட்டர் நடந்து போகணுங்க. சந்தன மகாலிங்கம் பார்வதி தேவியால பிரதிஷ்டை செஞ்சதுங்க. பார்வதி தேவி ஒரு சந்தன மரத்துக்கு அடியில சந்தனத்தால சிவலிங்கம் செஞ்சு வழிபாடு செஞ்சிருக்காங்கங்க. அதனாலதான் இவரை சந்தன மகாலிங்கம்னு சொல்றோம். பார்வதி தேவிக்கு பிறகு இந்த சந்தன மகாலிங்கத்தை சட்டைநாத சித்தர் பூஜித்து தவம் செஞ்சிருக்காருங்க. நீங்க சந்தன மகாலிங்கம் கோயில்ல சந்தன மகாலிங்கத்துக்கு பக்கத்துல சட்டைநாத சித்தருடைய குகையை நம்ம இன்னைக்கும் பார்க்க முடியுங்க. சந்தன மகாலிங்கம் கோயில்ல விநாயகர் சந்தன விநாயகராகவும், முருகர் சந்தன முருகராகவும், பார்வதி தேவி சந்தன மாரியாகவும் இருக்காங்கங்க. பதினெட்டு சித்தர்களையுமே நீங்க சந்தன மகாலிங்கம் கோயில்ல பார்க்க முடியுங்க. இந்த ரெண்டு மலைக்கும் நடுவுல கனெக்ட் பண்ற மாதிரி இரும்பு பாலம் போட்டிருக்காங்கங்க. ஆடி அமாவாசை இங்கே ரொம்ப ரொம்ப விசேஷங்க. ஏன்னா பார்வதி தேவி ஆடி அமாவாசை நாளில் தான் இங்கே சிவபெருமானுக்காக விரதம் இருந்து வழிபாடு செஞ்சுருக்காங்கங்க. கைலாயத்தையோட சதுரகிரி ரொம்பவும் புனிதமானதுன்னு சொல்கிறாங்கங்க. சந்தன மகாலிங்கம் கோயிலுக்கு போகிற படிக்கட்டுகள் கொஞ்சம் மேடாக இருக்குங்க. அதனால் பெரியவங்க வரும்போது கொஞ்சம் பார்த்து வாங்க. இந்த இடத்துல வேகமாக நடந்தீங்கன்னா உங்களுக்கு கால் கொஞ்சம் வலிக்கும். இப்போ நீங்கள் பார்க்குறது தாங்க சந்தன மகாலிங்கம் திருக்கோயில். இந்த கோயிலுக்குள்ள மொபைல் பயன்படுத்துறதுக்கு அனுமதி இல்லைங்க. மொபைல் வந்து ஜோப்லேயே வச்சுக்கோங்க வந்தீங்கன்னா. சுந்தர மகாலிங்கம் சந்தன மகாலிங்கம் இருவரையுமே தரிசனம் செய்த பிறகு மனசு அவ்வளோ சுத்தமாக இருக்குங்க. அவ்வளோ புத்துணர்ச்சியாக இருக்குது. இப்போ நம்ம கீழே போயிட்டு அன்னதானம் சாப்பிட்டுட்டு கிளம்பலாங்க.
எப்பயுமே இங்கே அன்னதானம் போடுவாங்கங்க. கோயில் திறந்திருக்கும் போதெல்லாம் சாப்பாடு அவ்வளோ அருமையாக இருக்குங்க. சாப்பாடு, சாம்பார், ரசம்னு. இவ்வளோ கஷ்டப்பட்டு மலையேறி சிவபெருமானை தரிசனம் செய்த பிறகு நமக்கு தோன்றுவதெல்லாம் ஒன்றே ஒன்று தாங்க, திரும்பவும் எப்போ நம்ம இங்கே வந்து சிவபெருமானை தரிசனம் செய்வோம் அப்படிங்கிற எண்ணம் தாங்க. மணி இப்போ ரெண்டரைங்க. இப்போ நம்ம கீழே இறங்கலாம் வாங்க. இந்த பதிவு உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேங்க. இந்த பதிவு சதுரகிரி நீங்கள் மொதல் முறை வந்தீங்கன்னா உங்களுக்கு யூஸ் ஆகணும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு சதுரகிரி மலை ஏற முடியாதவங்களுக்கும் என்னால் சதுரகிரி மலை ஏறின அனுபவத்தை கொடுக்க முடியும்னு நினைக்கிறேங்க. அடுத்த பதிவில் சதுரகிரி மலையினுடைய புராண கதையை பற்றி முழுவதும் பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பல ஆலயங்களை பற்றி தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.